தட்டன்னா தார வந்துருவ, குழம்பு கிண்ணம் தலையா.
எப்பா அது மாதிரிலாம் பேசக்கூடாதுப்பா.
டேய் கொஞ்ச நவுறா, பேசல அடிக்கிறேன்.
ஆமா,
துபர், நான் எது வேணாலும் பண்ணுவேன், நீ வாயை திறக்க கூடாது.
ஏன் அடிக்கிறேன்னு கேட்டது தப்பா?
தப்பு தான்டா, தப்பு தான். இதுங்க பண்ண கொடுமைக்கு வேற ஒருத்தனா இருந்தாக்கா போய் சேர்ந்துட்டு இருப்பான்.
சர்ரா, நீயாவது ஏதாவது லவ் பண்ணி தொலைக்க வேண்டியதானே?
பண்ணுனே சுமிதுன்னு ஒரு பொண்ணு, நானும் அதை உயிருக்கு உயிரா லவ் பண்ணோம்.
அப்ப அதே கல்யாணம் பண்ணிருக்கலாமே.
எங்க விட்டுச்சுங்க? அவங்க வீட்டுல போயிட்டு அவன் குடிகாரன், அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்காதீங்கன்னு சொல்லிச்சுங்க.
ஐயய்யா, இப்படியும் ஒரு பெத்த தாயா?
இது தாய் இல்லடா, காந்தரா பட பேய்.
கண்ணு அப்படிலாம் சொல்லாதடா.
வேற என்ன சொல்றது? உங்க போஸ் அப்படித்தானே இருக்குது?
டேய், இப்பதான் காலையில விழுந்துலாம் கும்பிட்டேடா.
அட கரும்பு புச்ச நாதாரி, அந்த காலில் கூட ஏதோ மெஷின் வந்துக்கிறான் போல இருக்குது. மூக்கு எவ்வளவு நாத்தாச்சு தெரியுமா?
சரி, அவங்களதான் உனக்கு பிடிக்காதுல்ல, நீ ஏன் இதெல்லாம் பண்ண?
ஒரு ஜோசியக்காரன் சொன்னா, நீ பெத்த அம்மாவையும் நீ பெத்த அப்பான்னு காலில் விழுந்து கும்பிடு, நல்லதெல்லாம் நடக்கும்னு சொன்னான்.